ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். கிரியா பயிற்சி எடுத்தால் கடவுளை காண முடியுமா அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு கேள்வி. நம்ம கடவுளை காண முடியுமான்னு நினைக்கிறத விட கடவுளோடு ஒன்றோடு ஒன்று இணைய முடியும். அதுதான் இந்த கிரியா. கண்ணில் கண்டுட்டால் மட்டும் போதாது, நம்மளுடைய பரம்பொருளாகிய சிவபெருமானோடு ஒன்றோடு ஒன்று கலந்து அந்த அருளை பெறுவது தான் இந்த கிரியா யோகம். அதனால தான் அதுக்கு சிவகிரியா யோகம்னு வச்சுருக்கிறாங்க பேர். அதாவது நம்மளுடைய பயிற்சி பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்சத்தோடு ஒன்று ஒன்று இணைந்து சிவபெருமானுடைய ஆற்றலோடு கலந்துக்கிறோம். அப்படி கலக்கும்போது தான் அந்த ஆற்றல் வெளிப்படுது. அப்போ நம்ம சிவபெருமானே நமக்குள்ளே இருந்து பெரிய ஆற்றலை கொடுப்பது தான் இந்த கிரியா யோகம். அதனால் அப்போது நம்முடைய ஆன்மாவை பார்க்கும்போது நம் இறைவனுடைய உருவத்தை நிச்சயமாக பார்க்க முடியும். கிரியா மூலம் தொழிலை வெற்றி பெற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. நிச்சயமாக கிரியா மூலம் தொழில் வெற்றி பெற முடியும். எப்படி பெற முடியும் குருஜி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கிரியாங்கிறது உடலை மட்டும் சுத்தப்படுத்துவதில்லை, ஆன்மாவை சுத்தப்படுத்தும், மனதையும் சுத்தப்படுத்தும். இந்த இரண்டு வேலையும் நடந்தாவே, மன தெளிவு இருந்தாவே நம்ம என்ன தொழில் பண்ணுறோம், அதை எப்படி பண்ணணும், அது எது மூலிமா நம்ம லாபத்தை பெற முடியும், அது எந்தெந்த விதத்தில் அதை கொண்டு போக முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு கலை இது. இந்த கலை மூலிமா நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம்னா, நானும் நமக்கு பிறந்துட்டாவே இந்த தொழிலை எப்படி கொண்டு போகணுங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால் கிரியா எடுத்தால் நிச்சயமாக தொழில் வெற்றி பெறலாம். கிரியா பயிற்சி மூலமாக நாம் பயிற்சி எடுத்த பின்னால் குழந்தை பாக்கி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கி கிடைக்குமா அப்படிங்கிறது இதுவும் ஒரு அற்புதமான கேள்வி தான், தவறு கிடையாது. அதாவது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், நம்முடைய மரபணுக்கள் வந்து சில உயிரணு ஆற்றல் இல்லாத இருக்கிறதுனால நம்ம குழந்தை பாக்கி இல்லைன்னு இப்போ நம்மளுடைய டாக்டர்லாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் உயிர் பெற்று ஆரோக்கியமாக மாறும் பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ நமக்கு எந்த அணுக்கள் குறைவாக இருக்குதோ அதை சரியாயிரும். அதுதான் கிரியா. கிரியாங்கிறது உடலை அற்புதமாக மாற்றி எல்லா விதமான உயிரினங்களையும் ஆக்டிவேஷன் பண்ணும்போது அந்த அதிக ஆற்றல் பரவும்போது உடல் ஆரோக்கியமாக மாறுகின்றது. அப்போ நமக்கு எந்த ஒரு தடைகள் இருக்குதோ அதை நீங்கி மீண்டும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வழி இது. கிரியா செய்தால் எனக்கு நோய் குணமாகுமா குருஜி அப்படின்னு கேட்குறீங்க. நிச்சயமாக உடலில் எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் அதை குணமாக்குவது கிரியாவோட வேலை. அது எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கிரியானாவே பிராணக்காற்றை நம்ம உடலில் அதிகப்படுத்துவது. அப்போ அதிகப்படுத்தும் போது செல்களுடைய ஆற்றல் வந்து அதிகப்படும். அப்போ அதிகப்படும் போது ரத்தத்தை சுத்தப்படுத்தி நரம்புகள் பலமாகி எலும்புகள் பலமாகும் சொல்கிறோம். அப்போ அனைத்து உறுப்புகளும் பலமாகும். அப்போ இம்யூனிட்டி பவரை வந்து நமக்கு நிறைய வந்துடும். அப்போ இம்யூனிட்டி பவர் வந்துருச்சுனாவே நமக்கு என்ன ஆகும்? நோய் எதிர்ப்பு சக்தி வந்துடும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி வந்துருச்சுன்னா நமக்கு நோய் இருக்குமா? இருக்கவே இருக்காது. அதனால் நிச்சயமாக கிரியா செய்தால் ஆரோக்கியமாக வாழ முடியும். நிச்சயமாக ஆன்மா என்பது மிகப்பெரிய ஒரு ஒளி. இந்த ஒளி நம்ம உடலுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம உயிர் இருக்கும். அப்படிப்பட்ட உயிர் இருக்கிறதுக்கு காரணம் ஆன்மா தான். ஆன்மா வந்து இது வரைக்கும் நம்ம பேசாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறனால தான் இத்தனை துன்பத்தை அனுபவிக்கிறோம். நம்ம இந்த கிரியா மூலம் எடுக்கும்போது ஆன்மாவோட பேசக்கூடிய ஒரு தகுதி நம்ம பெறுறோம். அப்போ ஆன்மா இருப்பது உண்மையாக இல்லையா அப்படின்னா நம்ம ஆன்மாவோட பேசுகிறோம். கிரியா எடுத்துட்டா ஆன்மாவோட பேசுகிறோம். அப்போ உறுதியாகவே ஆன்மா இருக்குன்னு நான் மட்டும் சொல்லலை, எத்தனையோ சித்தர்கள் சொல்லிட்டாங்க. சித்திர வழியில் நிறைய விஷயத்தில் வந்துருச்சு ஆன்மா. அதனால் கன்ஃபார்மாக இந்த ஆன்மா இருக்கிறது உண்மை, நம்ம ஆன்மாவோட பேசுகிறது உண்மை. இதை நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். அதனால் நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு ஆன்மா இருப்பது உண்மை. ஒருவர் இறந்துருக்கிறாங்க, அவங்கள வந்து எடுத்து அடக்கம் பண்ண வரைக்கும் ஒரு கருடன் வந்து மேலே சுற்றிட்டே இருக்குது குருஜி. அது என்ன தெய்வீக ஆற்றலா இல்லை வேறு மாதிரியா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும் உங்களுக்குள்ள. அதாவது தான் செஞ்ச ஒரு புண்ணியத்தினுடைய செயல் தான் அது. கருடங்கிறது சாதாரணமாக சுத்தாது. அதாவது ஒரு ஆன்மா நல்ல ஆன்மாவாக இருந்தால்தான் நிச்சயமாக அந்த கருடன் சுத்தும். ஏன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் யாராலையும் சுத்த முடியாது. நம்ம என்ன தான் கூப்பிட்டாலும் கருடன் சுத்தமாக சுத்தாது. அவர் அவருடைய என்ன புண்ணியங்கள் இருக்கோ அதை பொறுத்து அது நடக்கும். அதனால் நிச்சயமாக அது ஒரு தெய்வீக ஆன்மா தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். கருடன் சுற்றும்போது அந்த உயிருக்கு மறுபிறவி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு நல்ல கேள்வி தான். நிச்சயமாக மறுபிறவி அப்படிங்கிறது நம்முடைய பிறப்பில் நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க.
மறுபிறவியே இல்லாத வாழணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சிவபுராணத்திலேருந்து எல்லாருமே சித்தர்கள்லேருந்து எல்லாருமே சொல்கிறாங்க, மீண்டும் பிறவி இல்லா கடன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எந்த ஒரு பாவ புண்ணியங்கள் அப்படின்னு சொல்கிறது நிறைய நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம செஞ்ச புண்ணிய காரியம் இருக்குது பார்த்தியா, அதை பொறுத்து தான் நமக்கு கருடனே சுற்றுறாரு. அப்போ கருடன் சுற்றும்போது நிச்சயமாக அந்த ஆன்மாவுக்கு ஆயுள் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஆயுள் முடிஞ்சதுன்னு சொல்லும்போது அந்த ஆன்மா மீண்டும் இந்த பூமி பூமியில் மறுபிறவி எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடையாது. இந்த ஆன்மா இந்த பூமியில் இருக்குமானா இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு ஆன்மா இறையருள் பெற்றுட்டாவே இந்த பூமியில் இருக்காது. நம்ம சொல்லுவோம் இங்கே இருக்குன்னு சொல்லுவோம், அப்படி இல்லை. அது வந்து ஒரு கருடன் சுற்றி ஒரு ஆற்றல் பெற்று அந்த ஒரு புண்ணியத்தினுடைய காரியத்தில் தெய்வீக ஆற்றலோடு அந்த ஆன்மா புறப்படும் பொழுது இறைவனோடு தான் சேரும். எப்பயாவது தேவைப்பட்டால் வந்து போகலாம், அப்படி தானே வழியா. ஆனால் நிரந்தரமாக இந்த பூமியில் இருக்குமானா நிச்சயமாக இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கடல் பொங்கும், காற்றினுடைய சீற்றம் அதிகமாகும், மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சில நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போது இது உண்மையாக இருக்குமா, நடக்குமா அப்படின்னா நம்மளுடைய பூமியினுடைய தாக்கத்தை பொறுத்து நிச்சயமாக நடக்கும். நடக்காதுன்னு சொல்ல முடியாது. நம்ம கிரியா பண்ணுறவங்களுக்கு அது முன்கூட்டியே தெரியும். அப்படி பார்க்கும்போது ஒரு சில பேரழிவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஆனால் முழுசாக இந்த உலகம் பூரா நடக்குமானா நிச்சயமாக அது நடக்காது. ஏதோ ஒரு சில இடங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உண்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாதிரி ஒரு பேரழிவு வருது, கடல் சீற்றம் ஏற்படுகின்றது, காற்றினுடைய சீற்றம் அதிகமாகின்றது, இதனால் மக்கள் வந்து ரொம்ப பேதியாவாங்க, பயமாவாங்க. இதுக்கு என்ன குறித்து நீங்கள் சொல்கிறீங்க ஒரு வழி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே என்ன சொல்லுவேன்னா, ஒரு மனிதனுக்கு உயிர் பயம் எப்போ வருதோ அப்போல்லாம் மிகப்பெரிய தோல்வி சந்திக்கிறான்னு தான் அர்த்தம். எப்போ உயிர் பயத்தை விட்டு வெளியே வரமோ அன்னைக்கு தான் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு வரோம்னு அர்த்தம். அதனால் இந்த உயிர் இன்னும் ஒரு நூறு வருஷம் வாழ்ந்தால் பரவாயில்ல, ஒரு எழுபது வருஷம் வாழ்ந்தால் பரவாயில்ல, ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் பரவாயில்ல, இதுக்கு என்ன குருஜி வழி பண்ணுறது அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். அதாவது இயற்கையின் சீற்றம் இயற்கையினால தான் நம்ம வாழ்கிறோம். காற்று, நீர், ஆகாயம், வெப்பம், பூமி, இந்த மாதிரி அஞ்சு பஞ்சபூதத்தினால தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அப்போ இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் எப்போ வேணாலும் பேரழிவை ஏற்படுத்தலாம்.
அதனால் நம்ம பயந்து வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒரு கிரியா பயிற்சி பண்ணும் பொழுது இந்த கடல் சீற்றமோ இந்த காற்றினுடைய அபாயகரமோ நடக்கிறது கண்ணுக்கு முன்னால் உண்மையால் தெரியும். அப்போ இந்த இயற்கையோடு இருந்து நம்ம பண்ணும் பொழுது நிச்சயமாக அதை தடுக்கக்கூடிய மிக மிகப்பெரிய ஒரு சக்தி கூட நமக்கு உண்டு. ஏன்னா பஞ்சபூதத்தினுடைய சக்தியை நம்ம உள்வாங்கக்கூடிய சக்தி இருக்குது. நம்ம சொன்னால் மழை வருது, ஏன் அந்த பேரழிவை நிறுத்த முடியாது? நிச்சயமாக நிறுத்தலாம். எல்லா கிரியா யோகிகளும் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா இந்த பேரழிவு வராதே நிறுத்த முடியுங்கிறது என்னுடைய உத்தேசமான ஒரு கேள்வி தான். நிச்சயமாக எல்லாரும் இந்த பூமி நன்றாக இருக்க வேண்டும், இந்த இயற்கை வளமுடன் இருக்க வேண்டும், எல்லோரும் நூற்றி இருபது ஆண்டு வாழ வேண்டும் என்று நினைத்து கிரியாவை செய்வோம். நிச்சயமாக எந்த ஒரு பேரழிவும் இல்லாமல் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.